வணக்கம் என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மன்னிச்சுங்க, லைவ் வந்த டைமில் எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒர்க்கு, அதனால் போக வேண்டியதாகி போச்சு. மன்னிச்சுங்க. நிறைய பேர் அவளோட எதிர்பார்த்து வந்தீங்க. நான் அண்ணன் தான் கொஞ்சம் இதாகிட்டேன். சரி, எனக்கும் நெட்வொர்க் இஷ்யூ நிறையா இருக்குது. நாளைக்கு அதை சரி பண்ணிடுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? என்ன ஆக்ஷன் எடுப்போம். எடுத்து வந்தோடனே அப்படியே பறக்க விட்டு நம்ம என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா சொல்லுங்கள், இல்லை கமலஹாசன் ஆக்ஷன் ஹீரோவா? ஆயின்னு உள்ளே போய் 10 பேர் 15 பேர் அடித்து பறக்க விட்டு இது பண்ணுறது. முதல் மக்களுக்கு தெரியட்டும், சரிங்களா? மக்கள் நிறையா மக்கள் தெரியாமல் இருக்காங்க. இன்னொன்று அது பேரை சொன்னால் இப்போ அந்த குஜிலி பேரை சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. நேற்று அம்மா குஜிலி நிறைய வாய்ஸ் போட்டிருந்தேயாமே, பயங்கரமாக லைவில் பயங்கரமாக பேசினியாமே. அதை குடிச்சானா இதை குடிச்சானா ஏதை தான் குடிக்க வருவாங்க. ஏண்டி பலவட்டை நாதாரி எச்ச தெருப்பொறுக்கி ஊர் ஊராக பொறுக்குன பொறுக்கி ஒருத்தன்ட்ட போனால் ஊற்று ஊறும். நீ ஊர் ஊராக நாலு மடித்தனம் பண்ணிட்டு வர்ற. பல பேரை பல இடத்துல பார்த்தவ, உனக்கு எப்படி ஊற்று ஊறும் சொல்லு? எடுவட்ட முண்டை. பெத்த புள்ளையே நல்லா பார்க்க துப்பு இல்லை, இதில் பந்தா உனக்கு? வீடியோவில் அது மூஞ்சியை பார்த்தா அது மூஞ்சி மாதிரியா இருக்குது, பிள்ளை மூஞ்சி மாதிரி. இதில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலாம் தேங்காய் எண்ணெய் புள்ள மூஞ்சி கருப்பாக போகிறதுக்கு. வார்த்தை எடுவட்ட சிரிக்கி என்ன உன் கதையெல்லாம் வேறு யார்ட்டையாவது சொல்லு. இன்னொன்று இது மூலமாக உன்னை சொல்லிக்கிறேன், மொதல் தான் நீ வேற எங்கேயோ இருந்த, கொஞ்சம் ரிஸ்க்கு. இப்போ பக்கத்துலேயே இருக்க பலவட்டை வாயை அப்படியே கிழிச்சு விட்ருவேன். பலவட்டை பார்த்துருந்துக்கோ. உனக்கு இப்பயும் சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதை வீடியோ போட்டுட்டு நீ பாட்டுக்கு போ, யாரும் உன்னை கேட்க மாட்டாங்க. ஸோ இல்லை மொத்தத்துக்கு ஓடிடு, சரியா? நேற்றுலாம் ஒரு சகோதரி கேட்டுருந்துச்சு, சாக்கடை ஊருக்கு வெளியே தான் இருக்கணும், விபச்சாரி ஊருக்கு வெளியே தான் இருக்கணும்னு. இதுதான் உண்மை. நீ எங்கள் ஊருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்களையும் இது பண்ணிக்கிட்டு ஒரு ரூட்டு ஜலம் இங்கே செல்லாது. அப்புறம் எனக்கு கமெண்டில் வந்து ஒரு தம்பி சொல்லியிருந்தாப்புல, அண்ணே நான் வழக்கறிஞர் படிச்சுட்ருக்கேன்னு. தம்பி உங்களை கண்டிப்பாக நேரில் சந்திக்கிற நேரம் வரும். மதுரையில் தான் நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, உங்களை நேரில் சந்திக்கிற நேரம் வரும், சரிங்களா? உங்களோட உதவி கண்டிப்பாக தேவைப்படும். ஏடி கிளாஸ் கலவாணி, கேட்டால் அது ஃப்ராங்க்கு. ஒருத்த ஊரா மட்டும் சொத்தை தூக்கிட்டு போகிறது ப்ராங்க்கு. ம், உனக்கு தான் அந்த கிளாஸ் இருக்கவே வக்கு இல்லையே, கிளாஸ் வாங்குறதுக்கு கூட வக்கு இல்லை. இதில் எதுக்கு இந்த மானங்கட்ட பீத்திர புத்தி? ம், பாவம் அந்த கடைக்காரிங்க. ம், அதானே உழைச்சி ஒரு ரூபா சேர்த்து ஒரு பொருள் வாங்கினா உனக்கு தான் ஈஸியாச்சே பணம் வர்றது. அதனால் உனக்கு அந்த விஷயம் தெரியாது. மானங்கட்ட ஈத்தரையே, உனக்கான நேரம் வரும். என்ன சொல்கிறது, வேணாம். வாய் அளவாக பேசு. அளவுக்கு மீறி பேசினேன்னா ரொம்ப தூரத்தில் கிடையாது, நீ பக்கத்தில் தான் இருக்க. நான் கிழிச்சு எரிஞ்சிருவேன், வாயை தனியாக கிழிச்சிருவேன். பார்த்துருந்துக்க. எங்கே வந்து யாரை பேசிகிட்டு இருக்க? ம், ரொம்ப பேசுனியாமே, எங்கே நேரில் வந்து பேசு. நான் வேணால் நேரில் வர்றேன். நாளைக்கு காலைல நேரில் வரவா? எங்கே நேருக்கு நேர் பேசி பார்ப்போம். ம், பலவட்டை திருப்பூருக்கு. ஆ, பார்த்து இருந்துக்கோ. ஒரு விளக்குமாறு ரெண்டு விளக்குமாறு இல்லை, பல விளக்குமாறு வந்து விழுகும் உனக்கு. சரியா? மக்களும் நிறையா ரெடியாக இருக்காங்க, பார்த்து இருந்துக்கோ. அடித்தா உன்னையெல்லாம் அடித்தா கேட்கறதுக்கு நாதி கிடையாது, எவனும் கேட்க மாட்டான். நீ இந்த கொடுத்து கழிப்பேன் படுத்து கழிப்பேன்ற வசனம்லாம் அந்த படுத்துக்க உன்கிட்ட கழிச்சிக்க வரேன் பாரு, அவன் கூட நேரில் வந்து பேச மாட்டான். அது தெரிஞ்சு இருந்துக்கோ. என்ன உன் பம்மத்தெல்லாம் இங்கே செல்லாது. வெகு விரைவில் நீ மதுரையை விட்டு ஓடுற காலம் வரும்.